சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் RP Udhayakumar அவர்கள் வீடியோ பதிவு ஒன்றினை வெளியிட்டுள்ளார். அதில் என்ன பேசியுள்ளார் என்பதை சற்று விரிவாக தற்போது பார்க்கலாம். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவரும் கழக அம்மா பேரவை செயலாளர் RP Udhayakumar வெளியிட்டுள்ள வீடியோ பதிவில் கூறியுள்ளதாவது: கழக அம்மா பேரவை போர்ப்படை வீரர்கள் இன்றைக்கு எடப்பாடியாரின் ஆட்சியை மீண்டும் தமிழகத்தில் அமைத்திட கடுமையாக உழைத்து வருகிறீர்கள். தற்போது புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் ஆசியுடன், மக்கள் பேர் ஆதரவுடன் இந்திய திருநாடே உற்று நோக்கும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க கழக செயற்குழு பொதுக்கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படும் வகையில் எடப்பாடியார் ஆற்றிய பேருரை தமிழகத்தின் தலைப்பு செய்தியாக உள்ளது. தமிழகம் எங்கும் இதன் மூலம் நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கிடைத்துள்ளது. 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக மீண்டும் அமர்ந்து மகத்தான மக்கள் சேவைக்கு காலம் கனிந்து வந்துள்ளது. குறிப்பாக எடப்பாடியாரின் பேச்சு தங்க கிரீடத்தில் வைரங்கள் பதித்ததாக அமைந்துள்ளது. குறிப்பாக பல்வேறு புள்ளி விவரங்களை எடப்பாடியார் எடுத்துரைத்து தமிழகத்தை ஆச்சரியப்படுத்தி வைத்துள்ளார். புதைந்து கிடக்கும் உண்மைகளை தோண்டி கண்டெடுத்தது போல அவருடைய உரை மதி நுட்பத்துடன் இருந்தது என்றும் தெரிவித்தார். இன்றைக்கு தமிழகத்தில் நடைபெறும் இடி அமீன், முசோலினி போன்ற சர்வாதிகார ஆட்சி இனி தமிழ்நாட்டில் இல்லை என்ற புதிய வரலாற்றை எடப்பாடியார் உருவாக்குவார் என்றும், தமிழகத்தில் மீண்டும் ஜனநாயக சுதந்திரம் பெறும் வகையில் எடப்பாடியார் களம் கண்டு வருகிறார். நிச்சயம் மக்கள் சுதந்திர காற்றை சுவாசிப்பார்கள் என்றும், 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான கூட்டணி மகத்தான வெற்றியை பெறும் வகையில் சூளுரை ஏற்று கழக அம்மா பேரவை தொண்டர்கள் களப்பணி ஆற்ற வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
2024 லோக்சபா தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சியும் இரு கட்சிகளும் சேர்ந்து வாங்கியிருக்கின்ற மக்களின் நம்பிக்கையான அந்த வாக்கு சதவீதம் 41.33%. இதை அடிப்படையாக வைத்து பார்க்கின்ற போது வரும் சட்டசபை தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணி வெற்றி பெறுவது உறுதி உள்ளிட்ட தேர்தல் வியூகங்களை அடுக்கடுக்காக ஆதாரங்களோடு எடுத்து வைத்து இன்றைக்கு வரலாற்று நாயகராக புரட்சி தமிழையா எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களுடைய புதிய நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற வகையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு உறுதியான நம்பிக்கையோடும் தமிழக மக்களுக்கு புதிய விடியலை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது.